வணக்கம் மக்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட தலைமை பயிற்சியாளரான பிளமிங்க மாத்தணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்து வந்துட்டு இருக்கு. சென்னை அணியோட தலைமை பயிற்சியாளராக பிளமிங் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வராரு. தோனி பிளமிங் கூட்டணி பதினாறு வருஷமா சிஎஸ்கே அணியை வழிநடத்திட்டு வருது. இதுல அஞ்சு முறை சிஎஸ்கே அணி கோப்பையை கைப்பற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தவிர சிஎஸ்கே அணி எல்லா சீசன்லயுமே போயிருக்காங்க பிளே ஆஃப்க்கு. இந்த சூழ்நிலையில ஐபிஎல் வரலாற்றுல முதல் முறையா சிஎஸ்கே அணி தொடர்ந்து ரெண்டு பிளே ஆஃப்க்கு தகுதி பெறாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அதோட ஐபிஎல் தொடர் தற்போது முற்றிலும் மாறி வருது. அதோட ஐபிஎல் தொடர் தற்போது முற்றிலும் மாறி வருது. எப்படி ஒரு நாள் கிரிக்கெட்ல எல்லா அணிகளும் முன்னூறு ரன்களுக்கு மேல அடிக்கிறாங்களோ அதே மாதிரி ஐபிஎல் தொடர்லயும் எல்லா அணிகளுமே இருநூறு ரன்களுக்கு மேல அடிக்கிறாங்க. ஆனா சிஎஸ்கே அணியை பொறுத்த வரைக்கும் இன்னுமே பழைய பஞ்சாங்கத்தை பாடி வந்துட்டு இருக்காங்க. இதனால ஐபிஎல் தொடர்ல புதிய யுக்திகளை பயன்படுத்தி விளையாடினா மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படின்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில கூட ஏதோ டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடுறது மாதிரி ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஷேக் ரஷீத் இவங்கெல்லாம் வெறும் கவர் டிரைவ் ஷாட்ஸ் ஆட முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆனா ஆயுஷ் மாத்ரே வந்த வேகத்துல அதிரடியா விளையாடி பவுண்டரி, சிக்ஸர் இப்படின்னு பட்டையை கிளப்பியிருப்பாங்க. பதினஞ்சு பந்துகள்ல ஆயுஷ் மாத்ரே முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதுல நாலு பவுண்டரி, ரெண்டு சிக்ஸர் அடங்கும். ஆனாலும் அப்படி இருக்கும்போது கூட ஆயுஷ் மாத்ரே அதிரடியா ஆனதுக்கு பிளமிங் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. இது பத்தி செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது தமக்கு இந்திய அணியோட இளம் வீரர்களை நினைச்சா கவலையா இருக்கு அப்படின்னும், கள சூழ்நிலையை கவனிக்காம முதல் பந்திலே அடிச்சு ஆடுறது சரியான அணுகுமுறை இல்ல அப்படின்னும் ஏற்கனவே இது தொடர்பா ஒரு பேட்டியில பேசியிருந்த பிளமிங், இது ஒன்னும் ஃபேஸ் பால் இல்ல, கிரிக்கெட், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. மற்ற அணிகள் எல்லாம் அதிரடியா ஆடும்போது சிஎஸ்கே இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை பாடுறதா ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆயுஷ் மாத்ரேவை பாராட்டாம பிளமிங் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மறைமுகமா ஆயுஷ் மாத்ரேவை கண்டிப்பது மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால ஆயுஷ் மாத்ரேக்கு சுதந்திரம் இல்லாம மெதுவா விளையாடுற நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் ரசிகர்கள் குறை கூறியிருக்காங்க. இந்த நிலையில தான் டெவான் கான்வேக்கு பதிலா வேற ஒரு வீரரை உள்ள கொண்டு வர சிஎஸ்கே பிளான் பண்ணிருக்காங்களாம். கடந்த போட்டியிலேயே டெவான் கான்வே, அஸ்வின் போன்ற வீரர்கள் பெஞ்சில உட்கார வைக்கப்பட்டாங்க. இந்த நிலையில டெவான் கான்வே தன்னோட பர்சனல் காரணத்துக்காக விலகி இருக்காரு. அதனால டெவான் கான்வேக்கு பதிலா ஜானி பாஸ்ட்ரோவை உள்ள கொண்டு வரதுக்கு சிஎஸ்கே முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஜானி பாஸ்ட்ரோவை இந்த ஐபிஎல் ஏலத்துல எந்த அணிகளும் வாங்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஜானி பாஸ்ட்ரோ ஓபனிங்ல களமிறங்கி அதிரடியா ஆடக்கூடிய ஒரு வீரர். அவரு டெவான் கான்வேக்கு பதிலா சரியா இருப்பாரு அப்படின்னு சிஎஸ்கே நினைக்கிறாங்க. அதனால அவரை உள்ள கொண்டு வரதுக்கு சிஎஸ்கே இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.